Krishna Hari.
Jai Jai Rama Rama Rama.
Jai Jai Rama Rama Rama. Jai Jai Rama Krishna Hari.
जन्म जन्मवरी होऊनी वर करी, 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 यात्रा करुवर क्षेत्र पंढरी, यात्रा करुवर क्षेत्र पंढरी, यात्रा करुवर क्षेत्र पंढरी, यात्रा करुवर क्षेत्र पंढरी, हे शिवरदे विठोबाई, हे शिवरदे विठोबाई, हे शिवरदे. करू प्रणाम संतांच्या चरण, करू प्रणाम संतांच्या चरण, रामकृष्ण हरी नाम संकीर्तन, रामकृष्ण हरी नाम संकीर्तन, हे शिवरदे विठोबाई, हे शिवरदे. सावळे सुंदर तुझ्या रूप, सावळे सुंदर तुझ्या रूप, धरू हृदय प्रेम स्वरूप, धरू हृदय प्रेम स्वरूप, हे शिवरदे विठोबा. विठ्ठल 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 Vithala Panduranga Vithala Vithala Panduranga Vithala Vithala Panduranga Vithala Vithala Panduranga Vithala Vithala.
Pundalika Varada Hari Vithala. 30/5/999 ராமநாமா பேங்க்லேருந்து பண்டரிபுரத்துக்கு வாரி கிளம்புது. அது இந்த கிருப்பையை புரியறதுக்கே எனக்கு 25 வருஷம் ஆறுது. அப்பேற்பட்ட ஒரு யாத்திரை கிருப்பை எல்லாமே உடனே புரியறதே இல்லை. இப்போ 10 அடி நடக்க முடியல. அப்போ ஆனந்தமாக இங்கேருந்து பண்டரிபுரம் போனோம் உற்சாகத்தில். அதை கிருதஜத்தை தெரிவித்துக்கோசரம் அதை மனசில் அனுகரணம் பண்ணிட்டு சில அபங்கள்லாம் பாடுறோம். மாமா எல்லாத்துலேருந்து ஒரு சிஸ்டம் வச்சுருக்கான். மாமாவோட பழகிறதுனால எனக்கும் ஒரு இது வந்துருக்கு. போன வருஷம் ஜென்மோ ஜென்மவரி ஏவுனி வாரக்கரி அப்படின்னு அண்ணாவோட அபங்கத்தில் முதல் லைன். அதில் வாரக்கரி இந்த சப்தத்தை வச்சுட்டு நம்ம ஒரு 9 அபங்கம் பாடினோம். எல்லா வாரக்கரியும் எப்படி போகிறா, ஏகநாதர், ஞானேஸ்வர், துக்காராம், நாம்தேவர், நீலோபா, அதில் பாடினோம். அடுத்த லைன் யாத்ரா கரும் வர கஷேத்திர பண்டரி. வார்க்கரினால எல்லாமே வார்க்கரி தான். பண்டரிபுரம் போனால் தான் வார்க்கரி. நாம சொல்ல வாத்திரை எல்லாமே வார்க்கரி தான். அதை வந்து சின்னதுபடுத்தக்கூடாது. நாமத்தை பிரதானமான வைத்து எந்த யாத்திரை நடக்கிறதோ எல்லாமே வார்க்கரி தான். பாகவத தர்மம் வார்க்கரின்னா சும்மா தனியாக பேர் நம்ம வேணால் புதுசாக இருக்கலாம். யாத்திரை தான், நாம யாத்திரை தான் வார்க்கரி. அதேமாதிரி இந்த ரெண்டாவது லைன் வந்து யாத்ரா கரும் வர கஷேத்திர பண்டரி. அந்த பண்டரி கஷேத்திரம், அந்த பண்டரி கஷேத்திரத்தோட மகிமையாக இருக்கிற ஒரு பிரதானமான ஒரு 5-6 அபங்கம் பாடி அந்த யாத்திரை ஞாபகமாகவே இருக்கணும். இன்றைக்கி வந்து 30 1 2 30 31 1 2 நாலாவது நாள் யாத்திரை பிரகாரம் காஞ்சிபுரத்தில் யாரோ ஒரு ஐயங்காரோட தோட்டத்தில் இருக்கும். அன்றைக்கி காலம்பரை சங்கரப்படம் முடிஞ்சு அந்த ஒரு யாத்திரையை நினச்சி நினச்சி ஆனந்தமாக இருக்குது. அதை விட கிருபையை நினச்சா தாங்க முடியல. அதனால் அந்த யாத்திரையே மனசில் வச்சுட்டு நம்ம எல்லாருமே போவோம் ஒரு யாத்திரையாக. இப்போ பண்டரிபுரம் போவோம். புண்டலீக வரதாரி விட்டல ஸ்ரீ ஞானதேவ துகா சத்குரு பிரேமிகேந்திர மகாராஜ் கி ஜெய், பண்டரிநாத் மகாராஜ் கி ஜெய்.
अनाथांच्या नाथा दीनांच्या दयाळा, अनाथांच्या दीनांच्या दयाळा, नाथांच्या नाथा दीनांच्या दयाळा, अनाथांच्या नाथा दीनांच्या दयाळा, भक्तांच्या कृपाळा पांडुरंगा, भक्तांच्या कृपाळा पांडुरंगा, भक्तांच्या कृपाळा पांडुरंगा, भक्तांच्या कृपाळा पांडुरंगा. येई गा तू विठ्ठला माझिया माहेरा, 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 कृपेचा सागरा पांडुरंगा, कृपेचा सागरा पांडुरंगा, अनाथांच्या नाथा दीनांच्या दयाळा, अनाथांच्या नाथा दीनांच्या दयाळा, भक्तांच्या कृपाळा पांडुरंगा, भक्तांच्या कृपाळा पांडुरंगा. नामा म्हणे माझा हरीचे विश्वास, नामा म्हणे माझा हरीचे विश्वास, म्हणे माझा हरीचे विश्वास, नामा म्हणे माझा हरीचे विश्वास, झालो असे दास जन्मो जन्मी, झाले असे दास जन्मो जन्मी, झालो असे दास जन्मो जन्मी, झाले असे दास जन्मो जन्मी. अनाथाच्या नाथा दीनांच्या दयाळा, अनाथाच्या नाथा दीनांच्या दयाळा, भक्तांच्या कृपाळा पांडुरंगा, भक्तांच्या कृपाळा पांडुरंगा, अनाथांच्या नाथा, अनाथांच्या नाथा, अनाथांच्या नाथा दीनांचा दयाळा.
இந்த பாட்டை கேட்டாக்க விடிகாலம்புற 3 மணின்னு அர்த்தம். இந்த பாட்டு பாடியாச்சுன்னா 3 மணி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். 3:45க்கு அடுத்த விசில், அப்போ லைன் ஆகும். 4 மணிக்கு மாமா கிளம்பிடுவார். ராம ராம.
சாயந்தரம்.
சகலமங்கள நிதி.
சாயந்தரம் இல்லை, காலம்புற 4 மணி.